கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா நாற்பத்தி மூணாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும், அதை நீங்க அறியீர்களா? நான் வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஒரு அருமையான வசனம். ஆண்டவர் இன்னைக்கு சொல்ற வார்த்தை, புதிய காரியத்தை உங்களுக்கு செய்ய போற கர்த்தர். அது என்ன புதிய காரியம்? நான் இப்படி ஐயோ அப்படின்னு நீ நினைக்க வேண்டாம். கர்த்தர் திட்டம் பண்ணிட்டார். சிலர் பழைய வாகனங்களை மாற்றி புதுசு வாங்குவீங்க. சிலர் வீட்டை அதை ரெஃபர் இதை பண்ணியிருப்பீங்க, புதுப்பிச்சிருப்பீங்க. இப்படி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் சொல்லியிருக்கேன். சிலருக்கு புதிய வேலையை கட்ட கட்டளையிட்டு இருப்பார், ப்ரொமோஷனை. அதான் முந்தின வசனத்தில் சொல்றார், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்காத, பழைய சம்பவங்களை தூக்கி தூர போட்டுருங்க. பல மனிதர்கள் உங்கள்கிட்ட பேசுனதை தூக்கி தூர போட்டுருங்க, மன்னிச்சிருங்க. நீங்க மன்னித்தால் உங்களுக்கு மேன்மை தங்கி இருக்கு. அதுதான் சொல்றாரு, எல்லாத்தையும் மறந்துருங்க. வழி இல்லாத இடத்துல கர்த்தர் வழியை கொண்டு வருவேன். அது இப்பொழுதே தோன்றுகிறது. நீங்க அப்ளிகேஷனை போட்டிருப்பீங்க, அந்த அப்ளிகேஷன் அங்க கிடைத்த உடனே செயல்பட போகுது. நல்ல சேலரியில கொண்டு வைக்க போறாங்க. அநேகருக்கு பார்த்தீங்கன்னா என்ன படிக்க அப்படின்னு திணறிட்டு இருப்பீங்க. புதிய பாதையை காட்டி படிப்பதற்கான இடத்தை வாங்கி தருவார். கல்விமானி நாவை தருவார். காலை தோறும் எழுப்புவார். நீங்க போகிற பாதையில வழி இதுவே, வலது பக்கம் இடது பக்கம் சாயும் போது வழி இதுவேன்னு ஆண்டவரே சொல்லி நீங்க எந்த காரியத்தை நினைத்து போறீங்களோ அந்த காரியத்துல புதிய காரியத்தை செய்வார். ஏன்னா அநேகர் ரிசல்ட்டை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. அது நல்ல பதில் வருது, மகிழ்ச்சியான பதில் வருது. அதான் சொன்னார்ல, அவாந்தர வெளியில கூட ஆறுகளை கொண்டு வருவேன், நீரூற்றுகள் திறக்கப்படும், புதிய வருமானங்கள் உண்டாகும். கர்த்தர் அப்படி உங்களுக்கு புதிய காரியத்தை செய்து உங்களை மகிழ்ச்சியாய் வைப்பார். சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, புதிய காரியத்தை செய்கிற கர்த்தர், அவங்க எதிர்பார்க்கிற எல்லா நன்மைகளும் ஆண்டவரே. அநேகர் ஆலயம் கட்ட பிரயாசப்படுறாங்க. கர்த்தர் வாய்க்கு பண்ணுகிற கர்த்தர், புதிய இடம் வாங்க வாய்ப்பு வாய்ப்பு கொடுக்கிற கர்த்தர், படிப்புல, வேலையில, ஆண்டவரே எக்ஸாம்ல, நல்ல ரிசல்ட்ல, எல்லாவற்றிலும் கர்த்தர் அற்புதம் செய்து ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.